பினாலே சோர்வினில் ஸ்ரீராமனே நேரிலே ராவணன் நின்றான் போரினை தொடர் செய்யவே தேவர்கள் சூழ்ந்திட அங்கே போரினை காணவே வந்த மாமுனி அகத்தியர் அவரும் ராமனின் அருகிலுரைத்தார் ராமா ராமா மகாவீரா கேளாய் சொல்வேன் ரகசியம் போரினில் பகையை வென்று சேர்ந்திடும் வெற்றி நிச்சயம் ஆதித்ய இதயம் என்னும் பகையழிக்கும் மந்திரம் தினந்தோறும் ஒப்பிலா வெற்றியைத் தரும் மங்களம் தருவான் தீரா பாவம் தீர்த்திடுவான் சோகம் தீர்க்கும் சூரிய ஆயுளையும் வளர்த்திடுவான் தேவாசுர்பணிந்தேற்றும் தேவன் சமத்துவநாயகன் கிரணம் கொண்டு பாராளும் பாஸ்கரன் தேவர்கள் ஆற்றல் தன்னை காட்டிடும் தேஜேஸ்வரன் தேவாசுர குலம் தன்னை காத்திடும் ஒளிக்கீற்றவன் ईसन् विष्णु ब्रह्मा कन्दन् प्रजापति गुरुवुम् अवन् कालन् इन्द्रन् वरुणदेवन् सोमन् धननायकन् वसु सात्यामनुकेल्लाम् अवने आदियानवन् वीसुं काट्रुं तीयुम् अवने परुवङ्गल् सैहिन्द्रवन् ஆற்றலை அருளும் கிரணன் மைந்தன் முதற்கோளன் கீற்றன பொன்னொளி வீசி காலை பொழுதைத் தருகின்றவன் பரியேழும் பரிதியின் ஒளியாய் விரியும் பல செங்கிரணமாய் புற அக இருளை நீக்கும் பறவையாம் ஒளியானவன் குளிரைக் கருவில் எரியச் செய்து ஒளியாய் விண்ணில் அளிப்பவன் அதிதி மைந்தன் ஒலிக்கும் சங்கு அதிலே விழிப்பளிப்பவன் இருளை மறைக்கும் வானநாதன் மறைமூன்றின் சாதகன் மலை தாண்டி விரையும் வேகன் மழை தருவோன் நீர் சிநேகிதன் ஒளிவட்ட செந்நிறத்தோன் யாவும் எரிப்பவன் கவியானோன் சகத்திற்கெல்லாம் விழிப்பினை தருகின்றவன் நட்சத்திரம் கோள்களுக்கெல்லாம் அவனே தலைநாயகன் உச்ச ஆற்றல் மிகுந்தொளிர்வோன் பன்னிரு ஆத்மனானவன் கிழக்கு மலகில் எழுபவா போற்றி மேற்கிலே மறைபவா போற்றி நாளின் நாயகா போற்றி கோளின் கோவே போற்றி ஆயிரம் கிரணோன் போற்றி ஆதித்ய தேவனே போற்றி சென்னிறமங்கலன் போற்றி வென்றிடும் தேவனே போற்றி வீரியனே உக்ரனே போற்றி வண்ணமயதேகனே போற்றி மலர்ந்திடச் செய்பவா போற்றி மார்த்தாண்டனே போற்றி போற்றி மும்மூர்த்தியரின் தேவா மிளிர்கின்ற ஆதித்யனே ரௌத்ரவாய் உருவம் கொண்டு ஒளிர்பவா போற்றி போற்றி அஞ்ஞானம் பகையை எல்லாம் அழித்திடும் அருளே போற்றி செய் நன்றி கொன்றார் அழிக்கும் தெய்வீக ஒளியே போற்றி செயல்களுக்கெல்லாம் ஆற்றலாகும் தங்கத்தீ போலானவன் இருளை நீக்கும் அழகு ஒளியோன் உலகின் சாட்சியானவன் ஆக்குவோன் அழிப்போனவனே அகிலத்து உயிர்களையெல்லாம் நீரினை ஒளியால் உண்டு பொழிகின்றவன் உயிர்களெல்லாம் உறங்கும் போதும் உறங்காது விழித்திருப்பவன் அக்னிஹோத்திரர் அவர் நாடும் அரும்பல்தானானவன் நெறிகள் வடிவம் ஆகி அதன் பலனும் என்றானவன் யாதொரு செயற்கும் புவியில் அவனே ஆற்றலாகிறான் அச்சம் துன்பம் வரும்போதும் பேரிடர்கள் வரும்போதிலும் போதிலும் நிச்சயம் கைவிடமாட்டான் தன்பதம் தன் பதம் துதிப்போர்களே ஆதித்ய இதயம் இதனை மும்முறை ஒரு நாளிலே ஓதினால் ஒரு மனதாக வெற்றிகள் வசமாகுமே வென்றிடுவாய் விரைவில் நீ ராவணனை ஸ்ரீராமனே என்றுரைத்து அகத்தியரும் வந்த வழி திரும்பினார் சூரியன் ஸ்தோத்திரம் கேட்டு வீரியமுற்றான் ஸ்ரீராமனே கருணை உள்ளம் கொண்டவன் தன் கவலைகளைக் கலைந்திட்டான் கதிரவன் துதியை பாடி மகிழ்ந்தான் ஸ்ரீராமனே மும்முறை நீரைப் பருகி தெம்புடன் வில்லேந்தினான் போர் ராவணன் எதிரில் வருவதைக் கண்ணுற்றவன் நிமிர்ந்தே நின்றான் ராவணன் வதம் செய்யவே ஸ்ரீராமன் முகம் கண்டு பகலவன் உளம் குளிரவே ராவணன் முடிவைக் காணும் நேரம் வந்ததென்றான்